முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று குரைகடல் உலகினில் எனும் வேப்பூர் தல திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. ஸ்ரீமத் ராமாயணத்தின் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் குருவான வசிஷ்டர் வழிபட்ட தலம். திருமண கோலத்திலே ஈசன் வசிஷ்டருக்கு தரிசனம் அளித்த தலம் இதுவென கூறப்படுகிறது. இத்திருக்கோவிலில் முதலில் வசிஷ்டருக்கு பூஜை, அதன் பிறகு மூலவருக்கு அபிஷேகம், ஆராதனை எல்லாம். இந்த தலத்தின் பாடலை கேட்டு அதன் தலப்பெருமையை எழுதிய நோக்குவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
குரைகடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குரைகடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலையின்றி அவிரோதம். குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலையின்றி அவிரோதம். வரையிரு வினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வரையிரு வினையர் உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். திரள்வரை பகமிகு குருகுலவேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. திரள்வரை பகமிகு குருகுலவேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. திருமர நிசிச்சர மனைவிய சேர்ந்து தீப்பாய இந்திரபுரி வாழ. திருமர நிசிச்சர மனைவிய சேர்ந்து தீப்பாய இந்திரபுரி வாழ. பிரித்திரையெறியழ முதலுற வாங்குவேற்கார கந்த புவியேழும். பிரித்திரையெறியழ முதலுற வாங்குவேற்கார கந்த புவியேழும். மிடி கெட விளைவன பழவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே.
அவிரோதம் வர இரு வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்த புவியேழும் மிடிகெட விளைவன பழவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே.
குரைகடல் உலகினில் உயிர்கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்த உலகத்திலே உயிரெடுத்து வந்து கூத்தாடுகின்ற இந்த உடலை விரும்பி போற்றி குகையிடம் அருவிய கரு இழி மாந்தர் கோட்டாலை இன்றி அவிரோதம் வர. மலை குகையிடம் போல உள்ள கருவிலே இழி இறங்கி விழுகின்ற மாக்களுக்கு மனிதர்களுக்கு ஏற்படும் கோட்டாலை துன்பங்கள் இல்லாமல் அவிரோதம் விரோதமின்மை என்னும் உள்ள பண்பு வர இரு வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. இருவினை நல்வினை தீவினை இரண்டும் ஒழிய உணர்வோடு தூங்குவார்க்கே ஞான உணர்வோடு இருப்பவர்க்கே விளங்கும்படியான அனுபூதி அனுபவ ஞான அல்லது அருள் பிரசாத வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். வடிவத்தை உனது அழகிய லட்சுமிகரம் பொருந்திய திருவாக்கால் உபதேசித்து அருள வேண்டும். திரள்வரை வகமிகு குருகுல வேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. திரண்டு பருத்த கிரௌஞ்சமலை பிளபடவும் குருகுலவேந்தனாகிய அர்ஜுனனுடைய தேர்ப்பாகனாய் விளங்கிய கண்ணன் திருமாலின் மைந்தனாம் பிரம்மன் தான் கற்ற வேதமும் தானுமாய் தெருமர நிசிச்சரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய இந்திரபுரி வாழ. கலக்கமுற அசுரர்களின் மனைவிமார்கள் ஒன்று கூடி தீயில் பாய்ந்து இறக்கவும் தேவேந்திரனுடைய ஊர் பொன்னுலகம் வாழவும் விரிதிரை எரியழ முதலுற வாங்கு வேர்க்கார கந்த புவி ஏழும். விரிந்த கடலில் தீ எழவும் தான் முதன்மையாம் தன்மை விளங்க பிரயோகித்த வேலாயுதத்தை உடையவனே கந்தனே உலகேழின் மிடிகெட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூர் அமர்ந்த பெருமாளே. வறுமை நீங்கும் அளவுக்கு செழிப்பான விளைச்சலை தருகின்ற வயல்கள் சூழ்ந்த வேப்பூரில் விற்றிருக்கும் பெருமாளே, உணர்வோடு இருப்பவர்க்கே விளங்கும்படியான அனுபவ ஞான வடிவத்தை உனது அழகிய லட்சுமிகரம் பொருந்திய திருவாக்கால் உபதேசித்தருள வேண்டும்.
முருகா சரணம்.
அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் அருளிய இந்த தலம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இறைவர் திருப்பெயர் வசிஷ்டேஸ்வரர். அன்னை பாலகுச்சாம்பிகை என்ற திருநாமத்துடன் தனி சந்நிதியிலே விளங்குகிறார். பிராகாரத்தில் வில்லேந்தி ராமபிரான் கைலைநாதரை வணங்கி வழிபடும் புடைப்பு சிற்பம் அழகு சேர்ப்பதுடன் தல புராணத்துக்கு வலுவூட்டுகிறது. அத்திக்காடு, மாங்காடு, வேப்பங்காடு, புஷ்பக்காடு, வில்வக்காடு, வன்னிக்காடு, புளியங்காடு என்று ஏழு வகையான தல விருட்சங்களை கொண்ட வனப்பகுதிகளில் வேப்பங்காட்டில் அமைந்த திருத்தலமே வேப்பூர். இவ்வூரில் வேப்ப மரங்கள் நிறைந்திருப்பதால் வேம்பூர் என அழைக்கப்பட்டு பின்னர் வேப்பூர் என்று ஆனது. ஆற்காட்டில் இருந்து மூன்று கிலோமீட்டர் பாலாற்றின் தென்கரையிலே உள்ள தலம். கோவில் சுவரில் மனித வாழ்க்கை தத்துவங்கள் காணப்படுகின்றன. பெரிய பிராகாரமும் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கூடிய கோவில். கோவிலின் உள் நுழைந்ததும் நம்மை கவர்வது சிற்ப தூண்கள் நிறைந்த திருமண மண்டபமாகும். ஒவ்வொரு தூணிலும் புராண கதைகள் புடைப்பு ஓவியமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. கருவறை சுவர்களில் தமிழ் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. தென்கிழக்கு மூலையில் மடப்பள்ளி இருக்கிறது. சம்புவராயர்கள் மற்றும் விஜயநகர பேரரசர்கள் காலத்திலே இக்கோவிலுக்கு வழங்கிய கொடைகளின் செய்திகளையும் பாலாற்று தண்ணீரை நீர் மேலாண்மை செய்த ஆணைகளையும் இவை விவரிக்கின்றன. எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே பாலாற்று நீர் பாய்வதில் வேப்பூர், ஆற்காடு ஆகிய ஊர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டதால் மூன்றாம் ராஜ நாராயண சம்புவரையர் என்ற மன்னர் இச்சிக்கலில் தலையிட்டு தீர்த்து வைத்ததை வேப்பூர் வசிஷ்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டு தெரிவிக்கிறது. தலைநீர், ஆற்று நீர் உட்பட நான்கில் ஒரு வகை நீர் ஆற்காடு ஊரார் எடுத்துக்கொள்ளவும், தலைநீர், ஆற்று நீர் உட்பட நான்கில் மூன்று வகை நீர் வேப்பூரை சேர்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது என்று கல்வெட்டு தெரிவிக்கிறது. வசிஷ்டர் இங்கு சிவனை வழிபட்டதால் இக்கோவில் குரு ஸ்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் பாலாற்றின் தென்கரையில் வடக்கிலும் மேற்கிலும் கோயில் குளத்துடன் காணப்படுகிறது. இங்கு இறைவன் கல்யாண கோலத்திலே காட்சி தருகிறார். இறைவன் மற்றும் தாயார் இருவரும் கிழக்கு நோக்கி இருக்கிறார்கள். பிராகாரத்தில் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். சிவனை வழிபடும் முன் வசிஷ்ட முனிவரை வழிபட வேண்டும். வசிஷ்ட முனி சிவலிங்கத்தை நிறுவி நின்ற கோலத்திலே வழிபட்டார். கோவிலில் வசிஷ்ட முனிவர் நின்ற கோலத்திலே ஒரு சிறிய சிற்பம் இருக்கிறது. முருகப்பெருமான் ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் வள்ளி தேவசேனை சமேதராய் காட்சியளிக்கிறார். செல்விநாயகர், பிரத்யங்கிரா தேவி, சரபேஸ்வரர், சப்தமாதர்கள், காசி விஸ்வநாதர், அகோர வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை, சண்டிகேஸ்வரர், ஈசானலிங்கம், மணிவாசகர் ஆகியோர் காணப்படுகிறார்கள். குழந்தை வரம் மற்றும் திருமணத்திற்காக மக்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த யாராவது இறந்தால் இறந்தவரின் உறவினர்கள் அவர்கள் இறந்த மூன்றாவது நாளில் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வார்கள். மேலும் கோவிலில் சிவன் சன்னதிக்கு முன் உள்ள நவகிரக சன்னதியிலே மோட்ச தீபம் ஏற்றி இறந்தவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று கருதுகிறார்கள். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.